இந்த மாநாட்டின் நோக்கம் மற்றும் சிறப்பு பற்றிய ஒரு காணொளியை நமது குழு.
நெருக்கமான வரலாற்று தொடர்புகளை கொண்ட வியட்நாமில் உள்ள டனாங் நகரில் இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கும் உலகத் தமிழர் மாநாடு நடைபெற்றுக் கொண்டிருப்பது மிகவும் முக்கியத்துவம் பெற்றது.
அனைவரையும் வருக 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 என வரவேற்பதில் வியட்நாம் தமிழ் சங்கம் பெருமை கொள்கிறது.
இதில் வச்சாலும் தெரியாது.
இந்த மாநாடு
உலக தமிழ் சொந்தங்களே, இந்த காணொலியில் வியட்நாம் உலக தமிழர் மாநாட்டில் வரவேற்புரை மற்றும் இந்த மாநாடினுடைய நோக்கம் என்ன என்பது குறித்த காணொலியும் பதிவு செய்திருக்கோம். வாங்க வீடியோவை பார்க்கலாம்.
திராவிட கழகத்தின் பொதுச் செயலாளர் ஐயா துரை சந்திரசேகரன் அவர்களே, உலகெங்கும் வானொலி அறிவிப்பாளராகவும் பாட்டுக்கு பாட்டு புகழ் ஐயா அப்துல் அமீத் அவர்களே, இந்த மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக உலகத்தில் பல நாடுகளில் இருந்து வந்திருக்கக்கூடிய ஆன்றோர்களே, தொழில் அதிபர்களே, வரலாற்று ஆய்வாளர்களே, பேராசிரியர் பெருமக்களே, தமிழ் ஆர்வலர்களே, இந்த மாநாட்டில் கலந்து கொள்வதோடு வியட்நாமின் வரலாற்று இடங்களை காண்பதற்காக வந்திருக்கக்கூடிய ஆர்வலர்கள் உங்கள் அனைவரையும் வருக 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 என வரவேற்பதில் வியட்நாம் தமிழ் சங்கம் பெருமை கொள்கிறது.
வச்சிடுவேன். ஏன்னா இது வெளியில் பேக்கு தானே வருது வீடியோவில். இதுதான் கரெக்டு. இதில் வச்சோம்னா முகமே தெரியாது நீங்கள் பேக்ரவுண்டில். ஆமாம், இந்த இதில் வச்சோம்னா நீங்கள் பேசுகிறவங்க யாருமே முகம் தெரியாது. அந்த எல்சிடி லைட் இருக்குல்ல, அது ப்ளீச் அடிக்கும். அது வந்து எங்கே பேசுகிறாருன்னு தெரியவே இல்லையே. எங்கே பேசுகிறாருன்னே தெரியலையே. இதில் வச்சாலும் தெரியாது. அந்த ரெண்டு பேரும்
இந்த மாநாடு சிறப்பாக நடைபெறுவதற்காக இரவு பகல் பாராமல் பணியாற்றிய இந்த மாநாடு சிறப்புற நடைபெறுவதற்கும் இந்த மாநாடு நடைபெறுவதற்கு பல நடைமுறை சிக்கல்கள், குறிப்பாக வியட்நாம் அரசாங்கத்தில் இருந்து அனுமதி வாங்குவதற்கே மிகவும் சிரமப்பட்டு இந்த மாநாட்டை பன்னாட்டு தமிழர் நடுவத்தின் தலைவர் ஐயா சித்தர் திரு தணிகாச்சலம் அவர்கள் அத்தனை சிக்கல்களையும் தீர்த்து இந்த மாநாடு இப்போது வெற்றிகரமாக நடந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் இந்த மாநாட்டிற்கு இங்கே இருக்கக்கூடிய நாங்களும் எங்களால் ஆன உதவிகளை செய்திருக்கிறோம். வரலாற்று பூர்வமான மாநாடாக இங்கே நடைபெறுகின்ற இரண்டாவது உலக தமிழ் மாநாட்டிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய உங்கள் அனைவரையும் வருக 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 என